முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Lyca production தயாரிப்பில் அருண் விஜயின் அசத்தலான நடிப்பில் மிஷன் சாப்டர் ஒன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. Sunland refine sunflower oil, Sunland La Samacha Shakthi Thaana Varum.
ஜல்லிக்கட்டான அவனியாபுரம், palamedu, alanganallur மூன்றிய மூன்று ஊர்களிலும் அரசின் சார்பிலே தமிழர்களுடைய பாரம்பரியமான வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் மிக சிறப்பாக இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. இது தமிழர்களுடைய உணர்வை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவிற்கு இதில் முழு ஈடுபாடோடு செய்திருக்கிறார். இன்றைக்கு அலங்காநல்லூரில் நடந்த இந்த ஜல்லிக்கட்டை இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் இதை துவங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மூன்று ஜல்லிக்கட்டிற்கும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே பல்வேறு துறையினுடைய அதிகாரிகள், காவல்துறை, அதே போல் கால்நடைத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, வருவாய்த்துறை போன்ற துறைகள், ஊரக வளர்ச்சித்துறை, எல்லா துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சித்துறை, இந்த துறையினுடைய இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரி பெருமக்களும் முழு ஒத்துழைப்பு தந்து இன்றைக்கு இந்த ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் என்பதனையும் தெரிவித்துக் கொள்வதோடு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கென்று ஒரு அரங்கத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த அரங்கம் என்பது இன்றைக்கு இந்த விளையாட்டை உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு தொடர்ந்து மாண்புமிகு நீதியரசர்கள் ஐந்து பேர் கொண்ட பெஞ்சு இனிமேல் jallikattu நடத்துவதற்கு தடையில்லை என்ற உத்தரவு வந்த அன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கென்று நிரந்தரமாக ஒரு அரங்கம் அமைக்கப்படும் என்று அறிவித்து அது ஒன்பது மாத காலத்திலே கட்டு முடித்து அநேகமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதம் இறுதிக்குள்ளாக அதற்கு தேதி இருந்து அதை மிக சிறப்பாக திறந்து வைக்க இருக்கிறார்கள். அதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் எல்லா அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அங்க நடக்கிறதுக்கு ஆன்லைன் பதிவு தானே சார்? கீழக்கரையில் நடக்க போறதுக்கும் ஆன்லைன் பதிவு தானா? இல்ல இங்க இங்க அவுக்காதவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க மாட்டு உரிமையாளர்.
சார், அபிசித்தரும் அபிசித்தரும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்றாரு.
அது.
என்னை வந்து
அதாவது அதில் ஆன்லைனில் இருந்தாலும் அதை முதலமைச்சரிடத்துலையும் அதே நேரத்தில் கால்நடைத்துறை அமைச்சர்கிட்ட கலந்து, மாவட்ட நிர்வாகம் கலந்து, இதுவரை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஒரு தொடர்ந்து நான்கு jallikattu நடக்கப் போகிறது. முதல் நாள் ஜல்லிக்கட்டிலே முதலமைச்சர் இருக்கிற போது சிறந்த காளைகளை வைத்து அதை அதை ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிப்பதாகவும், மீதி இருக்கிறதிலே அதற்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக எந்த அளவிற்கு நாங்கள் அனுமதி கொடுக்க இருக்க முடியுமோ அதை கேட்டு அதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து சொல்கிறோம்.
சார், அபிசித்தரும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், கார்த்தி வந்து கூடுதலா ஒரு சுற்று வந்து இறங்கி உள்ள விளையாண்டுருக்காரு, நான் சொன்னா என்னை வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறார் சார் பேட்டியில.
கூடுதலாக ஒரு சுற்று இறங்கி விளையாடல,
உள்ள இறங்கியிருக்காரு, கூடுதலா ஒரு சுற்றுல இறங்கியிருக்காரு உள்ள, அதனாலதான் இப்ப வந்து எண்ணிக்கை அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாரு.
இல்லை இல்லை அதெல்லாம் அப்படி இல்லை. அதெல்லாம் இங்கே எல்லாருமே கரெக்டாக பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு ரெண்டு பேருக்குமே சம வாய்ப்பு இருந்தது. அதில் இரண்டு வாய்ப்பு வந்து கடைசி நேரத்தில் கார்த்திக்கு நழுவி போனது. இவருக்கு ரெண்டு பேரும் சமநிலையிலிருந்து கடைசியாக கார்த்தி ஒரு மாடு பிடித்ததுனால அவர் ஒரு பாயிண்ட்டு.
எந்தவித குளறுபடிகளும் இல்ல.
அதை நேராக அத்தனை பேரும் டிவி மீடியாக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இதில் யாருடைய பாகுபாடு இல்லாமல் கடைசி எல்லாருடைய கண்காணிப்பில் இது நடந்துச்சு.
இல்ல, வீடியோவை மீண்டும் வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லி சொல்றாரு சார்.
அதனால்
அவரு பரிசீலனை பண்ண
எல்லாருக்கும் வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் எந்த விதமான குளறுபடியும் இல்லை. ஏன்னா சுற்றும் அதில் இல்லை. அவங்க கேட்டாங்க, கேட்க போது கூட நம்ம எல்லோரும் கலந்துக்கிட்டு இருக்கின்றக்காகத்தான் அந்த கடைசி சுற்றுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருந்தோம். கடைசி கூட நாங்கள் தொடர்ந்து ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கூட வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அதனால் வீரர்களை பொறுத்தளவில் இருவரும் சம சமமாக இருக்கக்கூடிய வீர வீர விளையாட்டான வீரர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவரும் பரிசு வாங்கியிருக்காரு, அவரும் வாங்கியிருக்காரு. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவு யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் காளையர்களாக இருந்தாலும் சரி வீரர்களாக இருந்தாலும் இது நடந்து முடிந்திருக்கிறது. இதில் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் இதை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அது ஐஜியாக இருந்தாலும் நம்ம டிஐஜி எஸ்பி வரைக்கும் சரி, அது மாதிரி மாவட்ட ஆட்சியரில் எங்களுடைய வருவாய்த்துறையை பொறுத்தளவிற்கு இந்த நேரத்தில் நானும் ஆட்சியரை ஒரு சிறப்பாக சொல்லணும்னா வருவாய்த்துறையில் டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார் எல்லாம் கீழே வரைக்கும் இருக்கிற அதிகாரியாக வழங்கினாங்க. அது மாதிரி பேரூராட்சியில் நடந்தாங்க. அது மாதிரி நம்முடைய மாநகராட்சியினுடைய இருக்கக்கூடிய அதிகாரிகள், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அவனியாபுரத்தில் சிறப்பாக நடைபெற்றாலும் கூட நானும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நிச்சயமாக மாவட்டத்தினுடைய கோட்டாட்சியர் அவர்களுக்கு, ஆர்டிஓ அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்னா அவங்க இதில் முழு மூச்சாக ரிஸ்க் எடுத்து ஒரு சிறு தவறு கூட நடக்காமல் பார்த்துக்கிட்டு செஞ்சாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சிறப்பான நாங்கள் இறைவன் மரியாதைனா எல்லா அதிகாரியும் முழுசாக உழைச்சிருக்கிறாங்க. அதனால் கால்நடையாக இருந்தாலும் சரி, திரும்பவும் சொல்கிறேன், அது மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, ஊரக வளர்ச்சித்துறையாக இருந்தாலும், அதே போல் நகராட்சித்துறையாக இருந்தாலும் மா எல்லா துறைகளுமே சிறப்பாக செயல்பட்டது. அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அதே போல் அந்த மா கிராம கமிட்டி, அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய கிராம கமிட்டியாக இருந்தாலும் சரி, பாலமேடில் இருக்க கமிட்டியாக இருந்தாலும், அவனியாபுரத்தில் இருக்கக்கூடிய அரசினுடைய மேற்பார்வையில் நடக்கக்கூடிய அத்தனையும் எந்த ஒரு சிறு குறைபாடு இல்லாமல் மிக எல்லோரும் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாவது பேஜில் தான் வந்தேன். நான் நாலு மாடு ஓடிச்சு காயம் போட்டு வெளியில் போய் தையல் போட போனேன். அப்போ வந்து நாலு மாடு நான் பிடிச்சி வெளியில் தையல் போட்டு வரையில கருப்பாயிரணி கார்த்தி வாப்பான்னு கூப்பிட்றாங்க. அந்த பையனுக்கு அப்பையும் டோக்கன் பதியலை, இந்த வருஷமும் டோக்கன் பதியலை. டோக்கன் பதிச்சதுக்கான ஆதாரமும் இல்லை அந்த பையன்கிட்ட. இவர் என்ன பண்ணுறாரு அமைச்சர், அவர் ரெக்கமெண்ட்ல உள்ளே கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி வீரர்களை அசிங்கப்படுத்துறாரு.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வீரர்களை அசிங்கப்படுத்துறாங்க. உள்ளே வந்து இன்னைக்கு நான் ரெண்டாவது பேட்சில் இறங்கி ரெண்டாவது பேட்ச் மூணாவது பேட்ச் சேர்த்து பதினோரு மாடு நான் பிடிச்சேன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, பதிமூணு மாடு நான் பிடிச்சிருக்கேன். பதிமூணு மாடு நான் பிடிச்சிருக்கேன். என்கிட்ட வீடியோ இருக்குது. திருப்பி நான் வந்து கேட்குறேன், என்னை ப ஒரு ப பதினொன்றரைக்கா வெளியே அமுச்சு விட்டாங்க. நான் போய் சாப்பிட்டுட்டு இந்த கோயிலில் மந்தை இருக்குது, அங்கே போய் படுத்துட்டேன். அமைச்சருங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேட்ச் தான் பிடிக்கணும், மூணா லீடிங் பேட்ச் ஒன்று கொடுக்குறோம், அதில் வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. இந்த கருப்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்சில் உள்ளே வந்தார். கருப்பாயினி கார்த்தி அஞ்சாவது பேட்சில் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி அஞ்சு ஆறு ஏழு இந்த மூணு பேட்ச்லேயும் அவர் மாடு பிடிச்சிருக்காரு. நான் வந்து உள்ளே போய் நான் அமைச்சர்கிட்ட கேட்குறேன், சார் சார் இந்த மாதிரி எனக்கு வந்து மூணு பேட்ச் நிப்பாட்டிக்கிங்க, என்ன நியாயம்? நான் காலையில் பதினோரு மாடு பிடிச்சேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இதே நான் மொத்தமாக லீடிங் நின்று பிடிச்சிருப்பேன், என்ன வெளியே அமுச்சு விட்டீங்க? இவனுக்கு மட்டும் என்ன அது இல்லை. அவன் ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே ரெண்டு மாடு தான் பிடிச்சான், செகண்ட் பேட்சில் நாலு மாடு பிடிச்சான், மொத்தம் ஆறு மாடு தான் அவன் கணக்கு. அவனுக்கு பதினோரு மாடு கணக்கு எழுதியிருக்காங்க. நான் வீடியோ ஆதாரத்தோட கோர்ட்டில் போய் கேஸ் போட போகிறேன். எனக்கு வந்து பரிசு முக்கியம் இல்லை, என்னை அறிவிச்சா போதும். எனக்கு கார் பரிசு தேவையில்லை, என்னை ஃபஸ்ட்டு பரிசுன்னு அறிவிச்சா போதும். என் பேர் அபிசித்தர். இதே ஊரில் போன வருஷம் மாடு மாடு பிடிச்சி கார் வாங்கின பையன் தான் நான்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Lyca production தயாரிப்பில் அருண் விஜயின் அசத்தலான நடிப்பில் மிஷன் சாப்டர் ஒன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. Sunland refine sunflower oil, Sunland La Samacha Shakthi Thaana Varum.